ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு மேலே ஆக போகுதுனால சரியாக வீடியோ போடல. இன்றைக்கி லஞ்சு வந்து லஞ்சுன்னு இல்லை, காலை டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிட போகிறேன்னு வாங்க, காயத்ரி தான் சமைச்சு கொடுத்துருக்கா. என்ன சாப்பிட போகிறேன்னு காட்டுறேன் வாங்க உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு பருப்பு, இருத்தண்ணி ரசம், அப்புறம் வந்து வடகம், முட்டை. இதான் இப்போ என்னுடைய சாப்பாடு. இன்றைக்கி சாப்பாடு இதுதான். இப்போ தான் சாப்பிடவே போகிறேன். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் கரெக்டாக வீடியோ போடணும், நல்ல முறையாக போடணும்னு நினச்சிட்டே இருக்கிறேன். ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, என் தப்பு தாங்க, யாருடைய தப்பும் இல்லை. நான் தான் ரொம்ப ஓவராக பண்ணுற மாதிரி எனக்கே ஒரு இது கில்ட்டி ஃபீல் ஆகுது. ஆனால் எல்லா ஒரு காரியத்துலேயும் எனக்கு வந்து ஒரு நல்லதாங்க நடக்குது. இது நாள் வரைக்கும் நானும் பார்த்துட்டேன். என்ன ஒரு மிஸ்டேக் நடந்தாலும் அது மூலிமா எனக்கு வேறு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்குமே. அதுதான் என் லைஃப்பில். நானாக பண்ணுறதில்ல, தானாக நடக்கிறது. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.